Hello friends, welcome to my channel. இரும்பு சத்து அதிகம் நிறைஞ்சிருக்கிற சுண்டைக்காயில் இன்றைக்கி ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இந்த சைடிஷ் இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ரெண்டு மூணு நாள் ஸ்டோரும் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. இன்றைக்கி நாட்டு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொடி பொடியாக இருக்கும். இதை வந்து ரெண்டாக கீரியோ இல்லை உரல்ல வச்சு ஒன்றுக்கு ரெண்டாக தட்டியோ எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக தட்டிட்டு இது ஒரு மோர் கலந்த தண்ணியில் போட்டு வச்சிடணுங்க. ஏன்னா தட்டின உடனே தண்ணியில் போட்டுருங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். இந்த மாதிரி மோர் கலந்த தண்ணியில் போட்டுட்டு நான் காமிச்சிருக்காம நல்லா அழுத்தி பிசையணும். ரெண்டு மூணு டைம் நல்லா பிசைஞ்சு தண்ணி மாற்றி மாற்றி பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி விதையெல்லாம் சுத்தமாக இல்லாமல் இருக்கணும். விதை இருந்ததுன்னா ரொம்ப கசப்பாக இருக்கும். விதையெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காய் இது கூட சேர்த்துக்கலாங்க. சுண்டைக்காய் எல்லாம் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த சுண்டைக்காயோட மேல் தோல் நல்லா சுருங்கி வெள்ளை நிறத்தில் அப்படியே மேலே படஞ்சு வர மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் கசப்பு இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த தோல் நிறம் மாதிரி வந்திருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் அதே பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெயே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும், நமக்கு சீக்கிரம் கெட்டும் போகாது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அது ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் சீரகத்துக்கு பதிலாக சோம்பும் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், ஒன்றுக்கு ரெண்டாக தட்டியும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நல்லா சுவையாக இருக்கும். வேணும்னா சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் மட்டுமே சேர்த்துருக்கிறேன். அது கூட ரெண்டு எனக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த சின்ன வெங்காயம் நல்லா தோல் சுருங்கி வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா செவந்து வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட ரெண்டு நாட்டு தக்காளி, கொஞ்சம் புளி புளி தக்காளியாக எடுத்துக்கலாம். அது குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க, அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வதங்கிட்டு இருக்க டைமில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா சுண்டக்காய், அதை வந்து கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அது கூட ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துட்டு கொரகொரன்னு பல்ஸ் மோடில் அடிச்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப வலுவழுப்பாக இல்லாமல் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு அந்த சுண்டக்காய் தட்டுப்பட வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாக கூட அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சம் கொரகொரன்னு அரைச்சி எடுத்துருக்கிறேன். தண்ணி சேர்க்காம தான் அரைச்சிருக்கேங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா கொலையை வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் இல்லை சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சாம்பார் தூள் சேர்த்துருக்கிறேன். கூடவே ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், மல்லித்தூள் நல்லா தலை வழிய வழியாக எடுத்துக்கோங்க. கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த தக்காளியோட நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். மல்லித்தூள்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா அடிப்பிடிக்கும். ஆனால் டக்குன்னு அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மசாலா நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டும். ஒரு நிமிஷம் கழித்து திரும்பி ஒரு டைம் நல்லா பரட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா பரட்டி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா சுண்டைக்காய், அது இது கூட சேர்த்துக்கலாம். இப்படி சுண்டைக்காயை கொர கொரன்னு அரைச்சி சேர்க்கறனால இந்த தொக்கு கசப்பாக இருக்காதா அப்படின்னா கண்டிப்பாக கசப்பாக தாங்க இருக்கும். ஆனால் நம்ம சுண்டைக்காயை முழுசாக சேர்க்கும் போது குழந்தைங்க வந்து அதை அப்படியே ஒதுக்கி வச்சிருவாங்க. சுண்டைக்காய் பிடிக்காத பெரியவங்க கூட அதை தள்ளி வச்சுட்டு வெறும் தொக்கு மட்டும்தான் சாப்பிடுவாங்க. நம்ம இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி சேர்க்கும் போது இது அப்படியே சுட சுட சாதத்தோடையும் இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கசப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் நல்லெண்ணெயோ நெய்யோ கூட சேர்த்துக்கலாம். இல்லை நம்ம கடைசியாக சேர்க்குற வெல்லம் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துட்டோம்னா அந்த கசப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஒரு டைம் நம்ம அந்த சுண்டைக்காய் விழுதை நல்லா பரட்டி எடுத்ததுக்கு அப்புறமா மிக்சர் ஜாரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுருங்க. லைட்டாக கொதிச்சு வரட்டும். இந்த இந்த மாதிரி தலை தலைன்னு கொதிக்காமல் இந்த மாதிரி லைட்டாக மேலால கொதி வரணும் போதும். இந்த அளவு கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேங்க. எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். புளிப்பு வந்து உங்கள் புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த தொக்குக்கு நம்ம புளிப்பும் காரமும் எந்த அளவுக்கு பேலன்ஸ் பண்ணி சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு கசப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். புளி சேர்த்துனதுக்கப்புறமா இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு நல்லா தலை தலை நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒரு எட்டு நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறிக்கலாம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால். ஒரு எட்டு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே அப்படியே பிரிஞ்சு வந்து சூப்பரான சுவையான sundakkai thokku ரெடியாக இருக்குங்க. உங்களுக்கு இதை விட இன்னும் திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நான் சாதத்துக்கு சாப்பிட்றதுனால இந்த கன்சிஸ்டன்சிக்கு போதும்னு இறக்கிக்கிறேன். இது கூட கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சுண்டைக்காயோட கசப்புக்கு தகுந்த அளவுக்கு வெல்லம் கொஞ்சம் கூடுதலாக குறைவோ சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான sundakkai thokku ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நான் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.